ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் உறவுகளுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் SK ஜோதிடத்தினுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கின்ற ஜோதிட தலைப்பு, வேற்று இனம் வேற்று மதத்தில் திருமணம் நடைபெறும் ஜாதக அமைப்பு என்கின்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே திருமண காலகட்டங்களில் பெரும்பாலும் உறவுகளில் திருமணம் நடைபெறுகிறது. மிக நெருங்கிய உறவாக இருக்கலாம், இல்லைன்னா தூரத்து உறவுல கூட திருமணம் நடக்கும். சில சமயங்கள்ல வேற்று இனத்தை திருமணம் செய்கின்ற ஒரு சூழல் ஏற்படும். வேற்று இனம், வேற்று மொழி பேசுகின்ற, வேற்று மதத்தினரை திருமணம் செய்கின்ற ஒரு சூழல் அந்த காலகட்டத்தில் வரும், திருமண வயது காலகட்டத்தில். அப்ப அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒரு பார்வை. இது கிட்டத்தட்ட நான் ஒரு 20-30 ஜாதகங்களை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி கிரகங்கள் இருந்ததுன்னு சொன்னா இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கிறோம். நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கிறோம். இது வெரி ரீசண்டா இப்போ கடந்த ஒரு 2 மாத காலகட்டங்களில் நமக்கு வருகின்ற ஜாதக பொருத்தங்களில் நம்ம பார்த்து, அப்போ அந்த பையன் சொல்லுவார், இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து வேற கம்யூனிட்டி, இந்த பொண்ணு வந்து வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க, இவங்களை திருமணம் பண்ணிக்கலாமா எப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மாதிரி ஜாதகங்களை நம்ம வந்து எடுத்து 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 பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வந்து நம்ம போடுறோம். அதுல வந்த ஒரு JATHAGAM தான் இப்ப நம்ம ஒரு எடுத்துக்காட்டு JATHAGAM நம்ம போட போறோம். பொதுவாகவே ஜாதகத்துல நமக்கு தெரியும், 7ஆம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம். அது உறவுகளையும் திருமண பந்தத்தையும் குறிக்கின்ற ஒரு இடம் வந்து 7ஆம் இடம். 2ஆம் இடம் என்பது நார்மலா குடும்பஸ்தானம், சரிங்களா? ஒரு லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாழ்க்கை, கல்வி, வித்தை, விழி, இதெல்லாம் 2ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது நமக்கு தெரியும் நண்பர்கள், உறவுகள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய ஷேர், பங்குதாரர்கள், அடுத்தவர்கள், நமக்கு ஆப்போசிட்டா உள்ளவங்க எல்லாமே நமக்கு 7ஆம் இடம் தான். லக்னம் என்பது நீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டான பார்ட்னர் யாருன்னா 7ஆம் இடம் தான் நமக்கு. அப்போ அந்த 7ஆம் பாவாதிபதியுடைய நிலையை பொறுத்து 7இல் அமர்ந்த கிரகத்தினுடைய தன்மை, 7ஆம் பாவாதிபதி, 7ஆம் பாவாதிபதியுடைய தொடர்புடைய கிரகங்கள், சுக்கிரன், இதெல்லாம் நம்ம வந்து கணக்கிட்டு தான் ஒரு JATHAGAM வந்து வேற்று இனத்திற்கு போகுமா இல்ல வேற்று மதத்திற்கு போகுமாங்கிறத முடிவு பண்றோம் நம்ம, சரிங்களா? பெரும்பாலும் அந்நிய மதத்தோடு வேற்று இன வேற்று மதத்தோடு தொடர்புடைய கிரகம் சொன்னா கண்டிப்பா அது ராகு தான்.
மதம், வேற்று இனம், தன்னை விட தாழ்ந்த, தன்னை விட உயர்ந்த அப்படின்னு அதை பார்க்கும் பொழுது அங்கே சனி பகவான் உள்ளே வருகிறார். சரிங்களா? இது உங்களுக்கு எடுத்துக்காட்டு JATHAGAM தான் நமக்கு. அது நம்ம பொதுவாகவே ஜாதகத்தை டோட்டலா நம்ம வந்து அனலைஸ் பண்ணும் பொழுதுதான் நமக்கு தெரியும் அது. சரியா? இது என்னன்னா, இந்த ஒரு JATHAGAM நம்ம வந்து கிளைண்ட் இவங்க 16/1/1998 பிறந்திருக்கிறாங்க. 16/1/1998 காலை 7:35க்கு பிறந்திருக்கிறாங்க. இவங்க மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் சிம்ம ராசி. இவங்க மகர லக்னம். நான் ஏற்கனவே போன வீடியோல சொன்னேன், லாஸ்ட் வீக் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 40 ஜாதகங்களில் குறைந்தது ஒரு 10 ஜாதகமாவது மகர லக்னம் தான் வந்துச்சு எனக்கு. அதனாலதான் இந்த மகர லக்னத்திற்கான வீடியோவே நான் போட்டுட்டு இருக்கிறேன் நான். அப்போ இவங்க வந்து மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் சிம்ம ராசி மகர லக்னத்துல பிறக்கிறாங்க. நமக்கு தெரியும் மகம், அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம். கேது திசை இருப்பு பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 6 மாசம் தான். அதுக்கப்புறம் இவங்க ஃபுல்லா சுக்கிர தசையில டிராவல் பண்றாங்க 20 ஆண்டு காலம். அப்போ சுக்கிரன் யாரு? மகர லக்னத்திற்கு யோகாதிபதி நமக்கு தெரியும். 5ஆம் பாவாதிபதி, திரிகோணாதிபதி, 10ஆம் பாவாதிபதி, கேந்திராதிபதி. அப்போ ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக வருவதன் காரணமாக சுக்கிரன் வந்து முதல் தரமான யோகாதிபதியாக மகர லக்னத்திற்கு சுக்கிரனை நம்ம சொல்றோம். இவருக்கு ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்குது? 5 கோடி சுக்கிரன் எங்க இருக்குது? ஆசைகளை, எண்ணங்களை தூண்டுகின்ற, காதல் சம்பந்தமான அந்த ஒரு ஒரு உறவுகளில் ஈடுபட வைக்கின்ற அந்த உந்துதலை ஏற்படுகின்ற ஒரு கிரகம் சுக்கிரன். சரிங்களா? திருமண உறவுக்கு காரகத்துவம் வைக்கின்ற கிரகமும் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறார். அட்டமாதிபதியான சூரியனோட இணைந்திருக்கிறார். சூரியன் அங்கே 1 டிகிரி 54 மினிட்ஸ்ல இருக்குது, சுக்கிரன் 2 டிகிரியில இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட இந்த 5 கூடிய சுக்கிரன் அஸ்தங்க தோஷத்துல இருக்கிறார். 8 கூடிய சூரியனோடு இந்த சுக்கிரன் மிக நெருக்கமாக போயிட்டு அஸ்தங்க தோஷத்துல இருக்கிறார். சரிங்களா? சோ இருந்தாலும் அந்த 8 கூடிய கிரகத்தினுடைய இணைவு சுக்கிரனுக்கு இருக்கும் பொழுது அந்த சுக்கிர திசையிலேயே பள்ளி பருவத்திலேயே கொஞ்சம் அந்த காதல் சம்பந்தமான வகைகளை கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்குது ஒரு வழியா. ஏன்னா லக்ன சுபர் கூட இருக்கிறார் இல்லையா, கூடவே அவர் செவ்வாய் கூடவே இருக்கிறார். லக்னத்திற்கு பாதகாதிபதியான செவ்வாய் அங்கே லக்னத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் லக்னத்துல இருக்குது. 8 கூடிய சூரியனோடு இணைந்திருந்தாலும் கூட அவர் லக்ன சுபராக வருவதனால் சுக்கிர தசையில் மிகப்பெரிய அளவிற்கு கெடுதல் இல்லை. பெரும்பாலும் அது சின்ன வயசுலயே சுக்கிர தசை போயிடுது. 20 வயசு 21 வயசுக்குள்ள சுக்கிர தசை முடிஞ்சிருது. சரிங்களா? இதே இந்த சுக்கிரன் 8 கூடிய சூரியனோடு சம்பந்தப்பட்டு ஒரு 25 வயசுல வருது இந்த சுக்கிர தசை அப்படின்னு சொன்னா நிச்சயமாக கடுமையான கெடுபலங்களை கொடுத்துருவார். சரிங்களா? ஒரு 25 வயசுல இந்த மகர லக்னக்காரருக்கு ஒரு 25 வயசுல சுக்கிரனோட இந்த சூரியன் இணைந்து சுக்கிரன் கெட்டு சுக்கிர தசை நடப்பில் வரும் பொழுது நிச்சயமாக சுக்கிர தசை 20 ஆண்டு காலமும் கடுமையான கெட்ட பலன்களை கொடுத்துருவார். கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம், ஊரை விட்டு ஓடுறது, பொம்பளை பிள்ளைங்க பிரச்சனை, வம்பு சண்டை, அப்படி போய் ஒரு மாதிரியான அமைப்புக்கு போயிடும். எப்பொழுதுமே மகர லக்னத்திற்கு சூரியன் கூட சுக்கிரன் இணையக்கூடாது. இணைந்தால் சூரியன் பலமாயிடுவார், சுக்கிரன் கெட்டு போயிடுவார். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? லக்ன திரிகோணாதிபதிகள் சூரியனுடன் இணையும் பொழுது சூரியன் பலப்படுத்தப்பட்டு சுக்கிரன் கெட்டு போயிடுவார். இவருக்கு இந்த சின்ன வயசுலயே சுக்கிரன் போயிடுது, சரிங்களா? 20 வயசுக்குள்ளேயே ஒரு இளமை பருவம் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளேயே சுக்கிரதசை முடிஞ்சிருது. அதனை அடுத்து உங்களுக்கு 6 ஆண்டுகள் சூரிய திசை வருது. சூரியன் சுக்கிரனோடு இணைந்ததன் காரணமாக சூரிய திசையில் இவருக்கு மிகப்பெரிய அளவுக்கெல்லாம் கெடுதல்கள் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த சூரியன் 5 கூடிய சுக்கிரனை அஸ்தங்கம் செய்ததன் காரணமாக 5ஆம் பாவாதிபதியான சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை சூரியன் தன்னுடைய தசாபதியில் செய்ய ஆரம்பிக்கிறார். இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். இவர் மகர லக்னம், கிட்டத்தட்ட 21 வயசு வரலும் இவருக்கு சுக்கிர தசை. 21 வயசுக்கு பிறகு 27 ஆண்டுகள் வரையிலுமே இவருக்கு வயசு இப்ப 27 தான் ஆகுது. இதுவரையிலுமே இவருக்கு வந்து சூரியசை நடக்குது. சூரியன் யாரு? 8 கூடிய கிரகம். இவர் 5 கூடிய சுக்கிரனை அஸ்தங்கம் செய்திருப்பதனால் 5ஆம் பாவாதிபதியான சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை செய்வார். 8 கூடிய கிரகம் இல்லையா? அதனால என்ன பண்றாருன்னா இவரு ஒரு விரும்புறார், ஒரு பொண்ணை விரும்புறார், வேற்று இனம் வேற்று மொழி பேசுகின்ற மதத்தினரை விரும்புறார், சூரிய திசையில விரும்புறார். பத்தாயிரத்துக்கு திருமண உறவு, திருமண பந்தத்தை, உறவு முறையான வாழ்க்கையை குறிப்பிட்ட கிரகம் 7ஆம் பாவாதிபதி. இவர் ஜாதகத்தில் 7 கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தில் ராகுவோடு இருக்கிறாங்க, அது மறந்துடக்கூடாது. இவர் மகர லக்னம், 7 கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப 7 கூடிய 8ஆம் இடத்துல இருந்தாவே ரகசிய தொடர்பு, 8ஆம் இடம் ரகசியம், சரிங்களா? அப்ப 7ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில் மறைகிறார். 8ஆம் இடத்தில் அங்கே ராகு இருக்குது. அப்ப 7ஆம் பாவாதிபதி சந்திரன் கூட ராகு மிக நெருங்கி இருக்குது, சரிங்களா? அப்ப ராகு 7ஆம் பாவாதிபதியோட இணையும் பொழுது அங்கு வேற்று இனம் வேற்று மதம் என்கின்ற ஒரு நிலை வந்துருது. கூடவே இங்க அவருக்கு அட்டமாதிபதி தசை, அட்டமாதிபதி 5 கூடிய அந்த காதல் என்கின்ற சம்பவத்தில் உந்துதல் ஏற்படுகின்ற கிரகம் சுக்கிரன். சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி சூரியன் இருப்பதன் காரணமாக இவர் ஒரு பெண்ணை விரும்புகிறார். அது வேற்று மொழி வேற்று இனம் என்கின்ற அந்த பொண்ணு, இவர் ஹிந்து, அந்த பொண்ணு வேற ஒரு இனத்தை சார்ந்த ஒரு பொண்ணு விரும்புகிறார். கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கிறார். சூரியசம் முடியுது.
அடுத்த என்ன திசை? சந்திர திசை. சந்திரன் யாரு? 7 கூடிய கிரகம். எங்க இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்துல இருக்கிறார். அப்ப 7ஆம் இடம் கெட்டு போச்சு. 7ஆம் இடம் கெட்டு போச்சு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, சந்திர திசையில் திருமணம் நடக்கும், வேற்று மதத்தினரை விரும்புவார், கல்யாணம் பண்ணிப்பார். அது ஸ்டாண்டர்டா அந்த அவங்களுடைய வாழ்க்கை ஓடுமானா அதான் இல்லை. ஏன்னா 7ஆம் பாவாதிபதி சந்திரன் ராகுவோட மிக நெருங்கி போய் கிரகண தோஷத்துல இருக்கிறார். ராகு 17 டிகிரி, சந்திரன் 10 டிகிரி. சந்திரனுக்கும் ராகுக்கு இடையே பாத்தீங்கன்னு சொன்னா 7 டிகிரி தான் இருக்குது. அப்ப 7ஆம் பாவாதிபதி கடுமையான கெடுபலன்களை தருகின்ற இடத்தில் அமர்கிறார். இப்ப வேற்று மதத்தில் திருமணம் பண்ணாலும் கூட அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானா இல்ல. சந்திரன் கெட்டு போச்சு. சரிங்களா? 8ஆம் இடத்தில் சந்திரன் நின்றதனால் சந்திரனும் கெடுறார். 8ஆம் இடத்தில் இருந்த ராகுவோட சந்திரன் இணையும் பொழுது சந்திரன் கடுமையாக பாதிக்கப்படுகிறார். சரிங்களா? சரி, 11ஆம் இடம் எப்படி இருக்கு? 11ஆம் இடம் சொல்கின்ற செவ்வாய் உச்சமா இருக்கு. சரிங்களா? உச்சம் பெற்று 5 கூடிய சுக்கிரனோட இணைகிறார். அப்ப மற்றும் ஒரு காதல் அமைப்பான அந்த சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ இவர் இரண்டாவது திருமணத்திற்கு இவர் தயாராவார். சரிங்களா? அப்ப எப்படி இருக்கு பாருங்க ஜாதக அமைப்பு. அப்போ என்னோட தலைப்பு என்னன்னா, வேற்று மதம் வேற்று இனத்தில் திருமணம் நடைபெறுகின்ற ஜாதக அமைப்புன்னு பாக்குறோம். அப்ப 7 கூடிய சந்திரன் ராகுவோடு இணையும் பொழுது வேற்று மதத்தினரை விரும்புவார், கல்யாணம் பண்ணிப்பார். நடப்பு தசா புத்திகள் அப்படி பார்க்கிறோம். நடப்பு தசா புத்தி இப்ப இவருக்கு சூரிய திசையில சுக்கிர புத்தி. சூரியன் அந்த 5ஆம் பாவாதிபதி கூட இணைந்ததன் காரணமாக 5ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியமான காதல் சம்பந்தமான உறவுகளை கொடுக்கிறார். 5ஆம் இடத்தில் காதல் மட்டுமல்ல, பிள்ளைகள், பூர்வீகம், அதிர்ஷ்டம், உயர் படிப்பு அத்தனையும் இந்த சூரியன் அந்த சுக்கிரன் தான் அத்தனையும் கொடுக்கிறார். சரிங்களா? அப்ப உயர்ந்த படிப்பை கொடுக்கிறார். திருமணமும் இப்பயே அமைய போகுது. அப்ப பிள்ளைகளையும் கொடுத்துருவார். பூர்வீகத்துல எந்த விதமான பிரச்சனைகளையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. இப்ப திருமணத்துக்கு ஆயத்தமாயிட்டார். திருமணம் ஆனோடனே அவருக்கு குழந்தை பாக்கியங்கள்லாம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா 5 கூடிய சுக்கிரன் அஸ்தங்க தோஷத்தில் இருந்தாலும் கூட 5ஆம் இடத்தினுடைய பலன்களை முழுக்க சூரியன் கொடுத்துருவார் என்கின்ற அடிப்படையில் சூரியன் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். பொம்பளை புள்ள பாக்கியம் இருக்கும். வேற்று மதத்தினை விரும்புகிறார், கல்யாணம் பண்ணுவார். ஆனால் அந்த திருமணம் நீடிக்குமா என்று சொன்னால் அந்த 7 கூடிய சந்திரன் ராகுவோடு சேர்ந்து 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதன் காரணமாக நிச்சயமாக கெடுபலன்களை கொடுக்கும். சரிங்களா? முறையற்ற திருமணம், முறையற்ற வாழ்க்கை முறைக்கு போயிடுவார். சரிங்களா?
அப்ப தன்னை விட மூத்த பெண்ணு, வேற மதம், அந்த பெண்ணுடைய லைஃபே அங்கே டிஸ்டர்பாக இருக்கும் பொழுது அதை போய் இவரு டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் போயிடுவார். அதுக்கேற்ற மாதிரி இவருக்கு இரண்டாம் தாரத்தை சுட்டி காட்டுகின்ற செவ்வாய் இவருக்கு உச்சமாய் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக முதல் திருமணத்தில் இவருக்கு சில காலம் மட்டுமே வாழ்க்கை நீடிக்கும், இரண்டாவது திருமணம் தான் இவருக்கு இருக்கும் என்கின்ற மாதிரி நான் சொன்னேன். கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொன்னேன். நீங்க வேற ஒரு பொண்ணை பார்த்தாலும் வேற்று மதமாக இருந்தாலும் கூட நீங்க பொருத்தம் பார்த்து நல்ல முறையில பார்த்து நீங்க Marriage பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு சொல்லி அவங்களுக்கு ஒரு சில கோயில்களுக்கு சில பரிகாரங்களை சொல்லி நான் முடிச்சேன் நான். சரிங்களா? எப்பொழுதுமே வேற்று இனம், வேற்று மொழி, வேற்று மதம் அப்படின்னு சொன்னாலே அந்த அந்நிய கிரகம், கார கிரகம் ராகு தான். ராகு தான் இழுத்து விட்டு போகும். ஏழாம் பாவாதிபதி கூட ராகு சம்பந்தப்பட்டாலோ, ஏழாம் பாவாதிபதி சொல்கின்ற அந்த இடம் ராகுவோட நட்சத்திர சாரத்தில் அமர்ந்தாலோ, அல்லது ஏழிலேயே ராகு இருந்தாலோ, சரிங்களா? ஏன்னா உறவு, திருமண உறவை குறிக்கின்ற இடம் ஏழாம் இடம். அல்லது சுக்கிரன் ராகுவோட இணைந்திருந்தாலோ, சுக்கிரன் ராகுவோட சாரத்தில் அமர்ந்திருந்தாலோ, இதெல்லாம் வேற்று மதம் வேற்று இனத்தில் திருமண உறவை ஏற்படுத்துகின்ற ஜாதக அமைப்புகள். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் சனி இணைவு, சுக்கிரன் சனி பார்வை, ஏழாம் இடத்தில் சனி, இதெல்லாம் வேற்று இனம் வேற்று ஜாதியினரை திருமணம் என்கின்ற ஒரு சூழலை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். சரிவே? திருமணம் நம்ம பொருத்தம் பார்க்கும் பொழுது மிக உன்னிப்பாக கவனிக்கணும். எந்த லக்னம் போட்டாலும் சரி, அந்த லக்னத்திற்கு பாவர் பகைவருடைய அல்லது அட்டமாதிபதி சொல்கின்ற ஏழு கோடி கிரகம் சொல்கின்ற அந்த கிரகங்கள் லக்ன சுபரோட இணைவில் இருக்குதா, லக்ன பாவரோட இணைவில் இருக்குதா, அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடப்பில் வருதா என்பதை பார்த்து மிக துல்லியமாக நம்ம வந்து thirumana porutham பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய அடுத்த கட்ட திருமண வாழ்க்கை சிறப்படையும். சரிங்களா? ஒருவருடைய லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதி பெண் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், பெண் ஜாதகத்தினுடைய ஏழு கூடிய கிரகங்கள் ஆண் ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? இவருடைய லக்னாதிபதி அந்த பெண்ணுக்கு நல்லா இருக்கணும், அவருடைய லக்னாதிபதி இவருக்கு நல்லா இருக்கணுங்கிறது மறந்துடக்கூடாது. எப்படி நம்ம வந்து thirumana porutham பார்க்கும் பொழுது பெண் ராசிக்கு ஆண் ராசி வந்து திரிகோண ராசிகளாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கிறோமோ, அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும், குறிப்பாக குரு, சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகத்திற்கு பெண் ஜாதகத்தினுடைய குரு ஆண் ஜாதகத்தில் 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண் ஜாதகத்தினுடைய சுக்கிரன் சுக்கிரனுக்கு ஆண் ஜாதகத்தினுடைய சுக்கிரன் 6, 8, 12 இருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி பெண் ஜாதகத்தினுடைய செவ்வாய் ஆண் ஜாதகத்தில் 6, 8, 12 இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம கரெக்டாக துல்லியமாக பொருத்தம் பார்த்து நல்ல முறையில் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் ஜாதக அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வேற்று இனம் வேற்று மதத்தில் தான் திருமண வாழ்க்கையானது இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.